மிக அருமையான முயற்சி. தமிழ்நாடு வனத்துறை இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பதிவிலே, நம் வீட்டிலே பைப்பெல்லாம் இருக்கும். தண்ணீர் வருவதற்காக பைப்பு, அதாவது குழாயை நாம் ஏற்பாடு செய்திருப்போம். அந்த பைப்பை திறந்தால் நமக்கு தண்ணீர் வரும். ஆனால் இந்த வனத்துறையினர் சிம்பாலிக்காக தண்ணீர் வருவதற்கு பதிலாக பிளாஸ்டிக் பாட்டில்களும் கேரி பேக்குகளும் வருவதாக சித்தரித்திருக்கிறார்கள். சிம்பாலிக்காக சித்தரித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. இதை தாண்டி இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் தாங்களை திருத்திக் கொண்டு கடை வீதிக்கு சென்றால் துணிப்பைகளை எடுத்து சென்றால் நன்றாக இருக்கும். அதே போல் இந்த பாட்டில், இத்தனை பாட்டில் இருக்கிறது, இதையெல்லாம் தாண்டி இவற்றையும் தவிர்த்தால் மிக நன்றாக இருக்கும். துணிப்பைகளை பயன்படுத்துவதன் மூலமாக தூய்மையான உலகத்தை நாம் படைக்கலாம். அதனால் அன்பு கூர்ந்து இதை பார்க்கக்கூடிய, இந்த பதிவை காணக்கூடிய பொதுமக்கள் தயவுசெய்து நெகிழி இல்லாத உலகமாக நம்மை நம்ம மாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய வேண்டுகோள், அன்பு கூர்ந்து இந்த கேரி பேக் பயன்படுத்த தவிர்த்து துணிப்பைகளை பயன்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.